அண்ணன் செங்கோட்டையனை எனக்கு முப்பது வருஷத்துக்கு மேலாவது தெரியும் அவரை நினைத்து உண்மையில் நான் மிகவும் ரொம்ப வருத்தப்படுது எப்படி இருந்தவர் இப்படி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய வருத்தத்தை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் டெல்லி எந்த விஷயத்துலையும் இங்கே தலையிட்டுறதில்லை

நான் அவர்கள் ஒன்றாக தங்கியிருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருநெல்வேலி நடைபெற்ற வெள்ளி விழா மாநாட்டில் நாங்கள் இருவரும் முக்கிய பங்கு எடுத்துக்கொண்டோம் முழுவதுமாக நான் உணர்ந்தவன் அவரை நினைத்து உண்மையில் நான் மிகவும் ரொம்ப வருத்தப்படுகிறேன் எப்படி இருந்தவர் இப்படி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய வருத்தத்தை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் டெல்லி எந்த விஷயத்திலும் இங்கே தலையிடுறதில்லை இங்க தமிழ்நாட்டினுடைய தேசிய ஜனநாயக கூட்டினுடைய தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் இருக்க அவர்கள் வந்தது பேசி முடிச்சுட்டு அங்க டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க அதன் பிறகு இங்க தான் மதிப்புக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மதிப்பு அண்ணன் டி டிவி அவர்கள் அவருக்கு இங்க வச்சுதான் பேசி டெல்லியில போய் பேசி இங்கே இங்க தான் பேட்டி கொடுக்காங்க ஒன்றா இணைஞ்சு பேட்டி கொடுக்குறாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பொதுக்கூட்டத்துக்கு பின்னால் அதற்கு பிறகு ஒன்றாக இணைந்து அங்கே வச்சு தான் பேட்டி கொடுக்குறாங்க ஆக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எந்த விதத்தில் அவர் சொல்வது சரி என்பது எனக்கு தெரியாது சார் இப்போ ஓபிஎஸ் பேசுறீங்களா இல்லையா சார் அவரை கூப்பிடுறீங்களா இல்லையா ஏன்னா அவர் மட்டும்தான் இப்ப தனியா இருக்கிறாரு அதாவது என்னன்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பத்தி நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது அவர்கள் ஒரு கட்சியில இருந்தாங்க அந்த கட்சியில வெளியே வந்துட்டாங்க அந்த கட்சியினுடைய உள்கட்சி பிரச்சனை அதை பற்றி நாம பேசுவது என்பது சரியாங்க இருக்கு நம்பினாரு மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நான் போக மாட்டேன்னு செங்கோட்டையை நம்பினாரு இன்னும் திமுகவுக்கு போன வயிற்று இருக்கும் போது உள்ளிட்டவங்க எல்லாம் நம்பினாங்க ஆனா அது நடக்கல அப்படின்னு சொல்றாரு நம்பிக்கை எங்க மாறுச்சு அவங்க எல்லாம் நம்புறாங்க இல்லை அதை பற்றி நான் எந்த ஏன்னா அவ அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கையை வந்து நான் வந்து கருத்து சொல்றதோ அதை முரண்பாடாக சொல்றதோ அது சரியாக இருக்காது அது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையை பொறுத்தவரை இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாரும் பத்திரிக்கைகள் திரும்பி திரும்பி கேட்டுகிட்டே இருந்தீங்க உங்கள் கட்சியில் இருந்து ஒருத்தராக வெளியே போயிட்டு இருக்காங்களே போய்ட்டு இருக்காங்களேன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க ஆனால் இப்போ ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க நான் ஏற்கனவே தை மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லி அதனால் நீங்க எல்லாரும் வந்துகிட்டே இருக்காங்க இனிமேலும் வருவாங்க வரும்போது நான் உங்களுக்கு தெளிவான பதிலை சொல்லுங்க